அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் குழந்தைகளே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரண்டாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு எல்லாரும் நல்லா எழுதியிருந்தீங்க. நல்ல மதிப்பெண்களையும் நீங்கள் வாங்கியிருந்தீங்க. இனிமேல் வர வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திற்கான பாடங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாடத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் என்ன கண்ணு உனக்கு தெரியுது? அதாவது ஒருவர் இன்னொருவருக்கு பொருள் கொடுத்து உதவி செய்கிறார். ஓகே, மொத்தத்தில் உதவி செய்கிறார். ஓகேவா? இந்த மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இருக்கணும். அந்த பண்பு மிக சிறந்த பண்பாக இருக்குது. அதாவது என்கிட்ட எந்த பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி யார் கேட்டு நிற்கிறாங்களோ, யாசிச்சு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும். அதாவது காசோ இல்லை பொருளோ இல்லை தானியங்களோ நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கொடைப்பண்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பண்பை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பிறருக்கு உதவி செய்தல் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் என்ன பண்ணுது? ஒரு விலங்கும் என்ன பண்ணுது? மற்ற விலங்குகளுக்கு, அதாவது பறவைக்கு, இங்கே பாருங்கள், குருவிக்கு என்ன பண்ணுது? ஒரு உணவை தருது. அதால் முடிஞ்ச உதவியை அந்த குருவிக்கு பண்ணுது. இந்த விலங்குகளுக்கே அந்த மாதிரி பண்புகள் இருக்கும்போது மனிதர்களாகிய நம்மளுக்கு கண்டிப்பாக மற்றவருக்கு உதவி செய்யும் பண்பு கண்டிப்பாக இருக்கணும். நம்ம எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே நம்மளால் என்ன முடியுமோ அந்த உதவியை அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட உதவியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல், அதாவது பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நற்பண்போடு நம்ம வாழ்க்கையில் நல்ல வழியை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த வழியில் நம்ம செல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நல்ல கருத்துக்கள் நிறைந்த நூல்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நல்ல வழியில் போகணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், அதாவது நல்வழி அப்படிங்கிற ஒரு செயலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த நல்வழி அப்படிங்கிற செய்யுளில் அதாவது பிறருக்கு எப்படி உதவி செய்யணும், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இருந்தாலுமே நம்ம கண்டிப்பாக மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பண்பை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த நல்வழி அப்படிங்கிறத பற்றி நம்ம அதோட சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாரு கண்ணு, இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இருக்கிறவங்க யார்? கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இவங்க யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் ஔவையார். இவங்க தான் இந்த நல்வழி அப்படிங்கிற செய்யுளை எழுதிய ஆசிரியர். நல்வழி என்னும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா ஔவையார். இப்போ முதல்ல நல்வழியோட சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஔவையார் பற்றிய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, நல்வழி ஔவையார் இயற்றிய ஒரு தமிழ் நீதி நூல். மக்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நல்வழிகளை இந்நூல் எடுத்துரைப்பதால் இப்பெயர் பெற்றது. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிற நல்ல வழிகள் அடங்கிய நூல்களை எடுத்துரைப்பது தான் நல்வழி. அதாவது மக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணால் நல்லது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல வழியில் நம்ம வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறனால தான் இதுக்கு நல்வழி அப்படிங்கிற பெயரும் வந்திருக்கு. அதாவது வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நல்ல வழிகளை இந்நூல் எடுத்துரைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்வழியில் மொத்தம் 41 பாக்கள் உள்ளன. 41 பாடல்கள் இருக்குது. நல்வழியோட சிறப்புகள் பார்த்தோம். அடுத்தது ஔவையார் பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். ஔவையார் நன்கு அறிமுகமான ஒரு பெண் புலவர். ஔவையார் என்னும் பெயர் பூண்ட புலவர்கள் பலர் இருந்தனர். நூலமைதி, தமிழ்நடை, தொடர்புடையோர் முதலானவற்றை கருத்தில் கொண்டு வரலாற்று நோக்கில் பார்க்கும்போது அவர்கள் வெவ்வேறு காலத்தில் வாழ்ந்தவர்கள் என்பது புலனாகும். பாருங்க, இந்த படத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த படத்தில் இருக்கிறவங்க ஔவையார். இவருடைய சிலை மெரினா கடற்கரையில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போகிற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது பாருங்க, ஔவையாரின் வரலாறு. ஔவையின் வாழ்க்கை வரலாற்றினை நோக்குங்கால் அவர் 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் தமிழகத்தில் வாழ்ந்தவர் என்று அறியப்படுகிறது. இவர் தந்தையார் பகவன் எனவும் தாய் ஆதி எனவும் அவர்களுக்கு 7வது குழந்தையாக ஔவை பாணரகத்தில் அவதரித்ததாகவும் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அதாவது இதுதான் உறுதியான தகவல் அப்படின்னு இல்லாமல் ஒரு குறிப்பாக தான் காணப்படுது. இவங்களுடைய அப்பா பேர் பகவன், அம்மா பேர் ஆதி எனவும் ஒரு குறிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உறுதியாக தெரியல.
அடுத்தது பாருங்க, இவருடைய படைப்புகள். ஆயினும் இவரின் படைப்புகளின் காலகட்டங்களை இன்ன பிற புலவர்களின் காலகட்டங்களோடு ஒப்பிட்டு நோக்குங்கால் ஔவை பிராட்டியார் காலத்தை வென்று வாழ்ந்தவர் என்று கணிக்க முடிகிறது. இக்கூற்றுக்கு வலு சேர்க்கும் விதமாக அரசன் அதியமான் நெடுமான் அஞ்சி ஔவைக்கு இந்த மரணத்தை வெல்லும் வல்லமை படைத்த அற்புத நெல்லிக்கனி கதையும் கூறப்படுகின்றது. இக்கதையினை நாம் பிரிதொரு பிரிவில் காண்போம். அதாவது வந்து இந்த ஔவையார் வந்து காலத்தை வென்று வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதியமான் வந்து நெல்லிக்கனியை கொடுத்தாங்கல்ல, அது யாருக்கு கண்ணு கொடுத்தாங்க? இந்த ஔவையாருக்கு தான் கொடுத்தாங்க. பாருங்க, இந்த ஔவை அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும், இத்தமிழ் மூதாட்டியின் பெயர் சிறப்பினை நோக்குங்கால் அகரவரிசையில் 11ஆம் எழுத்தாகிய அவ் எனும் எழுத்துல துவங்கும் ஔவை என்ற பெயர் அவ்வா என்ற சொல்லின் திரிபாக கருதப்படுகிறது. அதன் பொருள் பாருங்க, ஔவை அப்படிங்கிற பொருளோட பொருள் பாருங்க, மூதாட்டி அல்லது தவ பெண் என்பதாகும் என்று பழந்தமிழ் அகராதி பகிர்கிறது. அத்துடன் பிந்தைய காலத்தில் ஔவை என்னும் சொல் வயது அல்லது அறிவாற்றல் ஆகியவற்றில் முதிர்ச்சி பெற்றவருக்கு வழங்கப்படும். அதாவது ரொம்ப வயசானவங்களையும் ரொம்ப அறிவில் சிறப்பாக இருக்கிறவங்களையும் அவங்களுடைய முதிர்ச்சி அறிவாற்றலை வச்சு தான் இவங்களுக்கு அந்த பெயர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. குறியீடாகவும் அமைந்துள்ளது. இதிலிருந்து பெரும் சிறப்பு வாய்ந்த தமிழ் புலவி இவர் என்பது வெள்ளிடமலை. அதாவது ஔவையார் மிகச் சிறந்த தமிழ் புலவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வாறு ஔவையார் இயற்றிய ஒரு நீதி நூலில் ஒன்று தான் நல்வழி. இப்போ இந்த நல்வழி செயலை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. முதல்ல செயலை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அன்னாளும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவருக்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லையென மாட்டார் இசைந்து. ஔவையார். மறுபடியும் ஒரு தடவை பாடலை படிக்கிறேன் பாருங்க, அதுக்கப்புறம் பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அன்னாளும் அவ்வாறு ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவருக்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லையென மாட்டார் இசைந்து. பாருங்க, பாடலுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அன்னாளும், அதாவது வந்து பாருங்க, ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவருக்கு. முதல் இரண்டு வரிக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது வந்து ஆறு பெருக்கெடுத்துச்சு அப்படின்னா என்ன கண்ணு வரும்? அந்த ஆற்றுல இருந்து நீர் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும்.
ஆற்று பெருக்கெடுத்து வந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம், என்ன இருக்கும்? தண்ணி நிறையா வரும். அதனால் மக்கள் வந்து அந்த தண்ணியை வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது தன்னுடைய பயன்பாட்டுக்கு அந்த நீரை எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்து பாருங்க, ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவருக்கு. அதே தண்ணி ஆற்றெடுத்து போணுச்சு, ஊற்றெடுத்து போணுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த தண்ணியை நம்மளுடைய பயன்பாட்டுக்கு எடுத்து போய் பயன்படுத்துவோம். அதே நல்லா வறண்ட காலத்தில், அதாவது வந்து மழைக்காலம் அப்படின்னா தண்ணி அதிகமாக வரும். அப்போ நம்ம நல்லா பயன்படுத்திக்குவோம். அதே வந்து வெப்ப காலத்தில் நம்ம என்ன கண்ணு பண்ணுவோம்? தண்ணி வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து ஆற்றுல பெருக்கெடுக்குமா? பெருக்கெடுக்காது தானே. இங்கே பாருங்கள், இந்த படத்தில் இருக்கிற மாதிரி என்ன ஆயிரும்? தண்ணியே இல்லாமல் என்ன ஆயிரும்? ரொம்ப ஆறு வற்றி போயிடும். பாருங்க, வெயில் காலத்தில் ஆற்றுல இருக்கிற தண்ணிலாம் வற்றி வற்றி போயிடுச்சு அப்படின்னா என்னாகும்? தண்ணி நம்ம பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமா? எடுத்துகிட்டு போக முடியாதானே. இங்கே பாருங்கள், இந்த படத்தில் இருக்க மாதிரி வெறும் மணலாக தான் இருக்கும். இப்படி வெய்ய காலத்தில் அந்த மணல் வந்து அந்த ஆற்று வந்து எப்படி ஆயிரும்? அங்கே பாருங்கள், வறண்டு போய் தண்ணியே இல்லாமல் வறண்டு போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம கால் வச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த வெயில் காலத்தில் நம்மளுடைய பாதம் வந்து என்ன ஆயிரும்? அந்த வெப்பம் பட்டு சுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு அந்த வெயில் காலத்தில் அந்த ஆறு வற்றி போய் இருந்தாலும், அந்த வெப்பம் நம்ம பாதத்தை வந்து சுட்டு எரித்தாலும், ஆனால் அந்த ஆறு வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும்? மறுபடியும் இன்னொரு பயனை தரும். அது என்ன பயன் அப்படின்னா, இங்கே பாருங்க கண்ணு, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் என்ன பண்ணுறாங்க? குழியை தோண்டுறாங்க. அந்த மணல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மணல் ஓடையில் வந்து என்ன பண்ணுறாங்க? குழி தோண்டும் போது அதிலிருந்து என்ன வரும்? தண்ணி வரும். ஊற்று எடுக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த ஊற்று நீரை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. முதல் இரண்டு வரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது வந்து வெயில் காலத்தில் கால் சுடும் அளவிற்கு அந்த ஆற்றோட நீர் வற்றி போய் மணலாக இருக்கும். அந்த ஆறு வற்றியே போனாலுமே அந்த ஆற்றுல தோண்டி, அதாவது வந்து மண்ணை தோண்டும் போது என்ன கிடைக்குமா? ஊற்று நீர் கொடுக்கும். ஊற்று நீரை வந்து அந்த ஆறு கொடுக்கும். அடுத்தது பாருங்க, அடுத்த லைனு பாருங்க. நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லையென மாட்டார் இசைந்து. அதாவது அடுத்த இரண்டு வரிகளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து நல்ல குடியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு வறுமை நிலை வந்தாலுமே, அதாவது வந்து தன்னிடம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நிற்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களாமா? தன்னால் முடிஞ்ச உதவிகளோ பொருளோ தந்து உதவுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்து ஆறு வந்து வெயில் காலத்தில் நம்மளுக்கு வற்றிய மணல் பகுதியை கொடுத்து நம்ம காலை சுட்டாலுமே அது என்ன பண்ணுது? ஊற்று நீரை கொடுக்குது. அதுபோல் உயர்ந்த குடியில் பிறந்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாமா? என்ன ஒரு வறுமை நிலை வந்தாலுமே பிறருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கைவிடவே மாட்டாங்க. பிறருக்கு தன்னால் முடிஞ்ச பொருட்களை கொடுத்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பாடலுக்கான பொருளையும் நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்க, ஆற்றில் நீர் வற்றியதால் அதன் வறண்ட மணல் பகுதி வெப்பத்தால் சூடேறி நடப்பவரின் பாதங்களை சுடும். அத்தகைய நிலையிலும் அந்த ஆற்று மணலை தோண்டுகின்ற போது சுரக்கின்ற ஊற்றானது உலக மக்களுக்கு உணவாய் அமையும். அதுபோல் அதாவது அந்த வெய்ய காலத்தில் அப்படி ஒரு சிரமத்தை கொடுத்தாலுமே அது என்ன பண்ணுதான்? அது ஆற்று மணலை தோண்டும் போது என்ன பண்ணுதாமா? அங்கே ஊற்று சுரந்து தண்ணீரை கொடுக்குது. அதுபோல் உயர்ந்த குடிப்பிறப்பில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினாலும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்பவருக்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார்கள். எப்படி ஆறு வந்து வெய்ய காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு தண்ணீரை கொடுத்தாலுமே கொடுக்குதோ, அதுபோல் உயர்ந்த குடியில் பிறந்தவர்களும் என்ன பண்ணுவாங்களாம்? நம்ம எந்த ஒரு வறுமை நிலையில் இருந்தாலுமே தங்களால் முடிஞ்ச பொருளை தன்னிடம் வந்து யாசிச்சு நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுத்து உதவுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த புத்தகத்தில் இருக்கிற பாடல் பொருளை பார்க்கலாம். பாருங்கள், பாடலை ஒரு தடவை செய்யல ஒரு தடவை படிச்சுட்டு நான் உங்களுக்கு பொருள் சொல்கிறேன் பாருங்கள். ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அன்னாலும் அவ்வாறு ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லையென மாட்டார் இசைந்து. ஔவையார். பாருங்க, ஆற்றில் நீர் வற்றியதால் அதன் வறண்ட மணல் பகுதி வெப்பத்தால் சூடேறி நடப்பவரின் பாதங்களை சுடும். அத்தகைய நிலையிலும் அந்த ஆற்று மணலை தோண்டுகின்ற போது சுரக்கின்ற ஊற்றானது உலக மக்களுக்கு உணவாய் அமையும். அதுபோல உயர்ந்த குடிப்பிறப்பில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினாலும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்பவருக்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஆசிரியர் குறிப்பும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஒரு தடவை பார்க்கலாம். நாம் ஆசிரியர் குறிப்பு: நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நெறிகளை கூறுவது நல்வழி. இந்நூலை இயற்றியவர் ஔவையார். இந்நூலின் கடவுள் வாழ்த்தோடு மொத்தம் 41 வெண்பாக்கள் அமைந்துள்ளன. அதாவது இப்போ இந்த நல்வழியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி வந்து ஆறு தான் வற்றி போய் இருக்கிற நிலையிலையும் என்ன பண்ணுது? மண்ணை தோண்டும் போது ஊற்று நீரை கொடுத்து எப்படி மக்களுக்கு உதவி செய்தோ அதுபோல் உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு வறுமை நிலையில் இருந்தாலும் தன்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னிடம் யாசித்து நிற்பவர்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுபோல் நம்மளும் என்ன பண்ணணும்? தாங்கிட்ட வந்து இல்லைன்னு சொல்லி யாராச்சும் நின்னாங்க அப்படின்னா தன்னால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக நம்ம செய்யணும். அது பொருளாகவும் இருக்கலாம், பணமாகவும் இருக்கலாம், இல்லை உணவுகளாகவும் இருக்கலாம், தானியங்களாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படிங்கிறத இந்த செய்யுள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த செய்யுளில் இருந்து உங்களுக்கு சிறு சிறு வினாக்கள் கேட்குறேன், வாங்க. நல்வழியின் ஆசிரியர் யார்? ஔவையார். ஆறு வற்றிய சூழ்நிலையையும் நம்மளுக்கு என்ன மாதிரி உதவியை கண்ணு தரும்? ஊற்று நீர் தோண்டும் போது ஊற்று நீரை கொடுத்து நம்மளுக்கு உதவி செய்யும். பாருங்க, அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நிற்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அது உணவாகவும் பொருளாகவும் எதுவாகவும் வேணாலும் இருக்கலாம். இப்போ நல்வழியில் மொத்தம் எத்தனை வெண்பாக்கள் இருக்குது கண்ணு? 41 வெண்பாக்கள் இருக்குது. நம்மளுக்கு ஊற்று நீரை எதுக்குன்னு கொடுக்குது? ஆறு தான் அந்த ஊற்று நீரை நமக்கு கொடுக்குது. இப்போ நல்வழி அப்படிங்கிற செய்யுள்ல இருந்து ஒரு நல்ல ஒரு நற்பண்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது வறுமையே வந்தாலும் நம்ம பிறருக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு நற்செய்தியும் ஒரு நீதியையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பாடத்துக்கான புத்தக பயிற்சி வினாக்களை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, முதலாவதாக சரியான விடையை தேர்வு செய்து எழுதுவோமா. அடுத்தது இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை பாடலிருந்து எடுத்து எழுதுக. இப்போ இது இரண்டும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, முதலாவதாக உலகூட்டும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உலகு கூட்டல் ஊட்டும். இந்த கூவை எடுத்துட்டு நம்ம கூ கூட்டல் ஊ போட்டு எழுதணும். உலகூட்டும், உலகு கூட்டல் ஊட்டும். அடுத்தது பாருங்க, அந்நாளும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் நாளும். அந்நாளும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் நாளும். அடுத்தது பாருங்க, இசைந்து இச்சொல்லின் பொருள் ஒப்புக்கொண்டு. இசைந்து இச்சொல்லின் பொருள் ஒப்புக்கொண்டு. இங்க பாருங்க, அதாவது வந்து இப்போ நல்வழி அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா நன்மை கூட்டல் வழி அப்படிங்கிறதையும் எழுதலாம். அதாவது வந்து இப்போ புத்தக பயிற்சி வினாக்களில் இதுவும் எப்படி கொடுப்பாங்க, ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வினாவாக கூட கேட்கலாம். அதனால தான் இப்போ நான் பிரித்து உங்களுக்கு தனியாக நான் சொல்கிறேன். அடுத்ததான பயிற்சி பார்க்கலாம் வாங்க.
அடுத்தது பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. பாருங்க, அவங்களே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆற்று, ஊற்று, இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வரணும். அடுத்தது பாருங்க, நல்ல, இல்லை. இதில் இரண்டாம் எழுத்து என்ன வந்திருக்கு? இங்கே இல் வந்திருக்கு, அங்கே இல் வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, அடி சுடும், குடிப்பிறந்தாள், குடிப்பிறந்தார். அதாவது இந்த இரண்டாம் எழுத்து ரெண்டுமே என்ன இருக்குது? ஒரே போல் முடிஞ்சிருக்கு. அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. அதில் பாருங்க, முதலாவது வினா, நல்வழி என்னும் நூலை எழுதியவர் யார்? நல்வழி என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். இதில் ஔவையார் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். இரண்டாவது வினா பாருங்க, ஊற்று நீரை கொடுப்பது எது? ஊற்று நீரை கொடுப்பது ஆறு ஆகும். அடுத்தது மூன்றாவது வினா பாருங்க, நல்ல குடிப்பிறந்தாரின் இயல்பு எத்தகையது? நல்ல குடிப்பிறந்தவர்கள் வறுமை நிலையிலும் தம்மிடம் வந்து பொருள் கேட்பவருக்கு இல்லை என கூறாது கொடுத்து உதவுவார்கள். அடுத்தது பாருங்க, பொறுத்துக. நல்ல என்ன எழுதணும்? குணம். நல்ல குணம் அப்படிங்கிறது எழுதலாம், நல்ல மனம் ரெண்டுமே எழுதலாம். அது பாருங்க, ஆற்று நீர், மணல் வீடு, உதவும் மனம். உதவும் அப்படிங்கிறதுக்கு நம்ம மனமும் எழுதலாம், குணமும் எழுதலாம். அதே மாதிரி தான் நல்ல அப்படிங்கிறதுக்கு நம்ம மனம், குணம் ரெண்டுமே நம்ம எழுதலாம். இது இரண்டுமே சரியான விடைதான். அடுத்தது பாருங்க, மொழி விளையாட்டு. பாருங்க, இரண்டாம் எழுத்தை மாற்றி புதிய சொல் உருவாக்கலாமா? பாருங்க, இதில் பாருங்க, இரண்டாவது எழுத்து எல்லாமே கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? வண்ண எழுத்தில் கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்த எழுத்தை மட்டும் மாற்றிட்டு இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரி நம்ம எழுத்துக்களை புதுசாக உருவாக்கி எழுதணும். பாருங்கள், முதலாவது படம் அப்படிங்கிறதுக்கு அவங்களே கொடுத்துட்டாங்க. பழம், பணம், பதம். இரண்டாவது பாருங்க, நலம் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன எழுதணும்? இரண்டாவது எழுத்து மாற்றி எழுதணும். நகம், கையம், கரம். அடுத்தது பாருங்க, உதவு அப்படிங்கிறதுக்கு நம்ம ரெண்டாவது எழுத்து என்ன மாற்றி எழுதலான்னு, உளவு, உணவு, உறவு, உழவு ரெண்டுமே எழுதலாம். அடுத்தது பாருங்க, பத்து அப்படிங்கிறத இத்து எடுத்துட்டு நம்ம என்னென்ன எழுதணும்னு பாருங்க. பந்து, பழுது, பருந்து. அடுத்தது பாருங்க, ஐந்தாவது குயில், குடல், குடில், குரல்.
அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் எழுதுவோமா? இப்போ இதற்கான எதிர்ச்சொல்லை தான் நம்ம இப்போ எழுத போகிறோம். பாருங்க, முதலாவது பனிக்கட்டி குளிர்ச்சியாய் இருக்கும். நெருப்பு எப்படி கண்ணு இருக்கும்? இதோட குளிர்ச்சி, அதோட எதிர்ச்சொல் என்னது? வெப்பம் அப்படின்னு எழுதலாம். இங்கே பாருங்கள், இதுக்கு என்னென்னா சூடாய், குளிர்ச்சியாய், சூடாய் அப்படின்னு, நெருப்பு சூடாய் இருக்கும் அப்படின்னு எழுதலாம். இல்லை வெப்பமாய் இருக்கும் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது பாருங்கள், பூனை மேசையின் மேல் இருந்தது. மேல் இதோட எதிர்ச்சொல் என்னது? எலி மேசையின் கீழ் இருந்தது. ஓகேவா? மேல் இதோட எதிர்ச்சொல் கீழ். அடுத்தது பாருங்க, தங்கை டேஸ் சென்றாள், அண்ணன் உள்ளே வந்தான். உள்ளே இதோட எதிர்ச்சொல் என்னது? வெளியே. தங்கை வெளியே சென்றாள். அடுத்தது பாருங்க, சிறுவன் பேருந்தில் டேஸ், சிறுமி பேருந்திலிருந்து இறங்கினாள். இறங்கினாள்னு கொடுத்துருக்குறாங்க. இதோட எதிர்ச்சொல் ஏறினான். அதாவது வந்து சிறுவன் இங்கே கொடுத்தனால நம்ம இங்கே ஏறினான்னு எழுதியிருக்கோம். இதே சிறுமின்னு கொடுத்துருந்தா ஏறினாள் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது பாருங்க, பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுப்போமா? அதாவது இரண்டுமே ஒரே பொருள், அதாவது வந்து ஒரே ஓசையில் முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்தந்த சொற்களுக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த வாக்கியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த எழுத்துக்களை போட்டு நம்ம எழுதணும். பாருங்கள், ஆற்றின் ஓரம் கரை, ஆடையில் இருப்பது கரை. இங்கே பாருங்கள், இங்கே என்ன ரா வந்திருக்கு, இந்த இடத்துல என்ன ரை, இந்த ரையும் இந்த ரையும் நம்ம கரெக்டாக எழுதணும். அடுத்து பாருங்கள், காட்டில் வாழ்வது புலி, கடையில் விற்பது புலி. பாருங்கள், எந்த லீ வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். மனிதர் செய்வது அறம், மரத்தை அறுப்பது அறம். மீனை பிடிப்பது வலை, எந்த லை யூஸ் பயன்படுத்தியிருக்காங்க? கையில் அணிவது வலை. அடுத்தது பாருங்க, அதாவது நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது வந்து இந்த லாவை வந்து நம்ம என்ன, இந்த லாவை என்னன்னு சொல்லுவோம்? உகரலகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம? பொதுலகரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, உகரலகரம், மேல்நோக்கி நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க, பொழுதை குறிப்பது வேலை, உகரலகரம் வந்திருக்கு. பொறுப்பாய் செய்வது வேலை, என்ன வந்திருக்குது? மேல்நோக்கிய லகரம் வந்திருக்குது. லா அப்படிங்கிறோம்ல, லா. ஒழுக்கத்தை குறிப்பது திணை. ஓகேவா? இங்கே வந்து என்ன நம்ம பயன்படுத்தியிருக்கோம்? தன்னகர நான் பயன்படுத்தியிருக்கிறோம். உணவு பயிரை குறிப்பது திணை. இதுக்கு வந்து நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கோம்? அதாவது உணவு பயிரை காப்பது என்னது? திணை. ஒழுக்கத்தை குறிப்பது திணை. இது ரெண்டுக்கான வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, உயர்ந்து நிற்பது மலை, உனக்கு பிடிக்கும் மழை. சிறப்புலகரம் வந்திருக்கு.
அடுத்தது பாருங்க, வீரத்தை குறிப்பது மரம், விறகை தருவது மரம். பெரியரான்னு சொல்லுவோம். இதில் பாருங்கள், சின்னரான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது வந்து ரன்னகரராவும் சொல்லலாம். பாருங்கள், விடிந்து பின் வருவது காலை, வீரத்தால் அடக்குவது காளை. உகரலகரம் போட்டு எழுதணும். சான்றோர் வெறுப்பது கல், சாலையில் கிடப்பது கல். பாருங்கள், இதோட வித்தியாசத்தை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாக்கியத்துக்கான சொற்களை வந்து நீங்கள் கரெக்டாக எழுதணும். அடுத்து பாருங்கள், வேறுபட்ட வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆடை வகைகளை எழுதுக. அதாவது இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே வந்து பாருங்கள், பள்ளம், அரும்பு, பார்த்திபன், ஆர்த்தி. இதில் வந்து என்னது, அதாவது வண்ண எழுத்தில் கொடுத்துருக்குறாங்கல்ல கண்ணா, அந்த எழுத்தெல்லாம் எடுத்து இந்த டேஸில் எழுதணும் அப்படின்னா ஒரு ஆடை வகை கிடைக்குமாமா. எழுதலாமா? பாருங்கள், பள்ளம், அரும்பு, பார்த்தி, ஆர்த்தி. இதை எடுத்து எழுதணும் என்ன அது? பருத்தி, பருந்து, வட்டம், கசடு. இதில் பா it to பட்டு எடுத்து எழுதணும். அது பாருங்கள், கம்பு, பம்பரம், அப்பம், தக்காளி. இதில் இருக்கிற கா இம் பா லி கம்பளி. இப்போ ஒரு ஆடை வகை வந்துருச்சுல்ல. இன்றைய வீடியோவில் நம்ம நல்வழி அப்படிங்கிற செய்யுள்ள ஒரு நல்ல நீதியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பிறருக்கு உதவி செய்யுங்கிற மனப்பான்மை கண்டிப்பாக நம்மள இருக்கணும். எந்த ஒரு வறுமையிலுமே நம்ம பிறருக்கு உதவி செய்கின்ற செயலை வந்து நம்ம நிறுத்தக்கூடாது. அதை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நல்வழியில் இருக்கிற புத்தக பயிற்சிகளையும் நம்ம பார்த்தோம். இந்த புத்தக பயிற்சிகள் உங்களுக்கு வீட்டு பாடமாக வரும். அதனால் கண்டிப்பாக இதை நல்லா படித்து எழுதி பாருங்கள். இது நம்ம உங்களுக்கு மனப்பாட செய்யுள். அதனால் இந்த 4 லைனு, இந்த 4 வரிகளையும் அடிப்பிறழாமல் எழுதி பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பாடத்தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.